பாபகரேஸ்வரர், அம்மன் பேர் மரகதாம்பிகை. சாமி வந்து நம்ம ஒரு தடவை பார்த்தா நம்ம பண்ண பாவெல்லாம் போவின் ஐதீகம்.
ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய
அருள்மிகு மரகதாம்பிகா சமேத பாபகரேஸ்வரர் திருக்கோயில், வடதில்லை கிராமம், ஊத்துக்கோட்டை வட்டம், திருவள்ளூர் மாவட்டம். இத்திருக்கோயில் ராமானுஜர் காலத்தில் கட்டப்பட்டது. ராமானுடைய தம்பி கோவிந்த பட்டர் வைணவராயிருந்தாலும் சிவபூஜை பண்ணுவார். அவர் பேர் எம்பார்னு கூப்பிடுவாங்க. சிவபூஜை பண்ணினே ஒவ்வொரு சிவஸ்தலமாக தரிசனம் பண்ணுறப்போ காசிக்கு போகிறாரு, கங்கையில் முழுகிறார். அவர் மூழ்கி வந்தப்போ சின்ன லிங்கம் அவர் கையில் ஒட்டின்னு வந்தது. அது உதறினா கூட அவர் கையை விட்டு போகல. அதை வச்சு கொஞ்ச காலம் பூஜை பண்ணுறார். பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது ராமானுஜர் வந்து நம்ம வைணவ வைணவ கோயில் நிறைய திருப்பணி பண்ணணும், ஆனாலும் நீ சைவத்திலேருந்து வைணவத்துக்கு மாறன்னு சொல்லிட்டு அவரை வைணவத்துக்கு மாற்றுறார். வைணவத்துக்கு மாற்றுறப்போ இந்த லிங்கத்தை என்ன பண்ணுறப்போ கட்டித்தேவன் யாதவராயன் அப்படின்ற சோழ மன்னனை பிடிச்சி இந்த கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி அந்த லிங்கத்தை இங்கே ஸ்தாபிதம் பண்ணிவிட்டு அவர் வைணவ சம்பிரதாயத்துக்கு போயிடுறார். இது ஸ்தல வரலாறு. சாமி பேர் வந்து பாபகரேஸ்வரர், அம்மன் பேர் மரகதாம்பிகை. கோயிலில் சிவராத்திரி, அன்னாபிஷேகம், கார்த்திகை சோமவாரம், தீபம் இதெல்லாம் விசேஷம். இன்றைக்கி வந்து மூணாவது சோமவாரம் நூற்றி எட்டு சங்காபிஷேகம் விமர்சையாக நடந்தது. சுமார் ஆயிரத்தி நூறு வருஷ கோயில் இது. இப்பொழுது திருப்பணி ஆரம்பிச்சிருக்கோம் கோயிலுக்கு. எல்லாரும் வந்து தரிசனம் பண்ணிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு போகலாம். அவங்க பாவம் போகும், கடன் பேர் கடன் இருக்கிறவங்க கடன் நிவர்த்தி ஆகும், குழந்தை பிறந்தாலும் குழந்தை பிறக்கும், கல்யாணம் கல்யாணம் ஆகும். சந்தோஷம், அவ்வளோதான்.
காலாய ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய ஸ்வாஹா. உத்தரே அனந்தாய ஸ்வாஹா. சர்வம் வை பூர்ணாஹுதிः சர்வமேவாப்னோதி அசோ இயம் வை பூர்ணாஹுதிः அஸ்யாமேவ பிரதிஷ்டதி. ஓம் ஹாம் ஹூம் சிவாய ஓம். சபரிவார தேவா. ஓம் நமோ விராடபதகே நமோ கணபதகே நம பிரமதபதகே நமஸ்தே.
ஓம் கிரீம்
ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளோம் கம் கணபதகே வரவரத சர்வஜனம்
வசமானாய ஸ்வாஹா.
ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீங் ஸ்ரீங் க்ளீம் க்ளீம் க்ளோம் கம்.